அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து சித்த மருத்துவர்கள், சித்த மருத்துவத்தை கற்றுக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கான இது நிகழ்ச்சி. சாதாரண மக்கள் வந்து செய்யக்கூடாது. இது எங்கே வெளியும் கிடைக்காது, சரிங்களா? இது பொன்னரிதாரம்னு சொல்லுவாங்க. இதில் 4 வகை உண்டு. இதில் ஒரு முதல் வகை இது பார்த்துங்க. அது தேவையான மற்றொரு பொருள் வந்து நெல்லி கந்தகம், வெடியுப்பு ஒரு 10 கிராமு, பூங்கற்பூரம் ஒரு 10 கிராமு, பூங்கற்பூரம் எக்ஸ்ட்ரா ஒன்று 25 கிராம் பவுடர் பண்ணது. தாளகம் வந்து செந்தூரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த செந்தூரத்தை நல்லா அரைச்சி ஆட்டு ரத்தமோ இல்லை கோழி ரத்தத்தில் கொஞ்சமாக போட்டிங்கன்னா அது தண்ணி மாதிரி ஆகிடும். இந்த செந்தூரத்தை இதயம் அடைப்பு, ஹார்ட் அட்டாக் சொல்லுவாங்க, அதுக்கு தரலாம். வெரிகோஸு அதுக்கு தரலாம். நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்ங்களுக்கு தரலாம். அதே மாதிரி தாளகத்தை சுண்ணம் பண்ணலாம். தாளகத்துலேருந்து எண்ணெய் பிரிக்கலாம். தாளகத்துலேருந்து ஈய சத்து சொல்லக்கூடிய ரசத்தை பிரிக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். இது தெரிஞ்சதுக்காக. அது இல்லாமல் இந்த தாளகம் இது ஒரு டெஸ்ட்டு வந்து ரத்தத்தில் விட்டு பார்க்குறது. இன்னொரு டெஸ்ட்டு ரொம்ப கடுமையாக எப்படி செந்தூரம் இருக்குதுன்னா, வெள்ளி உருக்கிட்டு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா வெள்ளி வந்து கலர் மாறிடும். அது வேற வேலைக்காக போகிறது. தாளகம் வந்து அதிகமான தீ கொடுத்தா உடனே வந்து பறந்து போயிடும். அந்த நெருப்புக்கு நிற்காம போயிடும். ஆனால் நம்ம கொடுக்கறதெல்லாம் தீயை பயங்கரமான தீக்கு இருக்குது. ஆனால் வந்து தாளகம் எப்படி கட்டி இருக்குது பாருங்க. இதை பாதி வந்து, அதாவது பூங்கற்பூரம் 10 கிராமு, வெடியுப்பு 10 கிராமு, நெல்லி கந்தகம் 10 கிராம், 30 கிராம் இல்லையா, அதில் பாதி வந்து இதில் போட்டுடணும். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை கரண்டிலையோ போட்டுடணும். உங்களுக்கு எதுனா சந்தேகம்னா எங்களை கேளுங்க, நான் சொல்கிறோம். நாங்கள் பேசுறது புரியல, சரியாக தெரியலன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அப்படி சொல்கிறோம். சில பேர் வந்து தாளகம் கட்டுறதுக்கு சில முறைகள் வச்சு புடம் போடுவாங்க. அதிகமாக போட்டால் அது வச்ச பொருள் எதுவும் கிடைக்காது. ஒரு வாட்டிக்கு ஒரு 50 கிராம் வரைக்கும் கட்டலாம். தெரிஞ்சதுக்காக உங்களுக்கு சும்மா ஒரு 10 கிராம் செஞ்சு காட்டுறேன்.
நீங்கள் முதல் முதல் பண்ணும்போது கரெக்டாக அளவு போடுங்க. அதை சரி பாதியாக பிரிங்க, பாதி வந்து கீழே போடுங்க. நடுவில் தாளகத்தை வச்சு அதுக்கு மேலே பாதி போட்டு இந்த மாதிரி அடிச்சுட்டு மீதி இருக்கிற அந்த 25 கிராம் பூங்கற்பூரம் போடுங்க. இல்லை இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் சேர்க்காம வெடி உப்பு, நெல்லி கந்தகம் எதுவுமே சேர்க்காம தாளகம் கட்டணும்னா அது ஒரு முறை இருக்குது. எதுவுமே இல்லாமல் தாளகத்தை வந்து ஒரே ஒரு பொருளை கொண்டு அந்த பொருளை வந்து அது திருப்பி நம்ம கைக்கு வந்துடும், அது வீணாக ஆகாது. அப்படின்னு ஒரு முறை ஒன்று இருக்குது. நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அகலமான பாத்திரம், கொஞ்சம் பெரிய கிண்ணம் மாதிரி இல்லை பெரிய கரண்டி மாதிரி அதில் பண்ணுங்க. எங்களுக்கு செஞ்ச அனுபவம் இருக்குது. பாருங்க, இது லைவ்ல எப்படி ஆகுதுன்னு. எல்லாத்துக்கும் சித்தருங்க வந்து ஒரு முறை சொல்லிக்கிறாங்க. மருந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா அது எப்படி செக் பண்ணுறதுன்னு முறை இருக்குது. அதே மாதிரி தாளகம் செந்தூரம் ஆயிடுச்சுன்னா அது நல்லா அரைச்சி ஒரு கோழி ரத்தத்தில் போட்டிங்கன்னா உடனே தண்ணி ஆகிடும் ரத்தம். அந்த மாதிரி நரம்பு சிலந்தி வெரிகோஸ்னுவாங்க, அதுக்கு தரலாம். ஹார்ட் அட்டாக்கு தரலாம். நுரையீரல் சம்மந்தப்பட்டது. இது ஒரு கல்ப மருந்து. ஆனால் முறையாக சுத்தி பண்ணி பண்ணால் மருந்து நல்லா பேசும். வைத்தியர்களுக்கு அனுபவமாக தெரியும் எந்த அளவுக்கு எது தரணும். நுரையீரலுக்கு வந்து இது கூட வந்து சில பேர் வந்து பவளம் செந்தூரம் தருவாங்க, பலகரை செந்தூரம் தருவாங்க, இல்லைன்னா அது இல்லைன்னா சில மூலிகை சேர்த்து தருவாங்க. கண்டங்கத்திரி சாறு, ஆடாத்தொடை சாறு, அந்த சாறில் தருவாங்க. இருங்க, வீடியோ முடிஞ்ச பிறகு காட்டுறேன். நம்ம 25 கிராம் மேலே பூ கற்பூரம் போட்டோம் இல்லையா, அது எரிஞ்சிச்சு. மீதி உள்ள இருக்கிற இப்போ கந்தகம், வெடி உப்பு, கற்பூரம் எரிய போகுது. அப்போ நடுவில் இருக்கிற தாளகம் கட்டிக்கும். பூங்கற்பூரம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். பூங்கற்பூரம்னா எடுத்து வெளியே வச்சா காற்றுல அது கரைஞ்சி போகணும். அதான் பூங்கற்பூரம். நல்ல பொருள் வாங்கி பண்ணுங்க, கரெக்டாக நடக்கும்.
உங்களுக்கு எதாவது டவுட்னா எங்களை கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். இதே மாதிரி தாளகத்தை சுண்ணம் பண்ணலாம், தாளகத்தை எண்ணெய் செய்யலாம், அதுலேருந்து அந்த தாளத்தில் மெட்டல் தனியாக பிரிக்கலாம். ஒரு ஒரு பொருள் வந்து ஒரு ஒரு இதுக்கு வீரியமாக வேலை செய்யும். இப்போ வெடி உப்பு கந்தகம் வச்சு கட்டக்கூடிய தாளகம் வந்து அது ஒரு வேலை செய்யும். சில மூலிகையை வச்சு கட்டுறது வேறு வேலை செய்யும். குரு ஜெயினியர் வச்சு பண்ணுறது அது ஒரு ஒரு நம்ம எந்த பொருள் வேலை சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பொருள் வீரியமாக வேலை செய்யும்.